பிரான்சில் கொடூரமாக இரட்டை கொலை வழக்கில் சிக்கிய 30 வயதான இலங்கை தமிழரான நிரோஷன் எஸ் என்பவர் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நீதிமன்றில் முன்னிலையாக உள்ளார். பாரிஸ் புறநகர் பகுதியான வால்துவாஸ் பகுதியில் 2021ஆம் ஆண்டு இந்த கொடூர சம்பவம் பதிவாகியுள்ளது. தனக்கு அடைக்கலம் கொடுத்த உறவினர்களான 51 வயதுடைய வைஜெயஸ்ரீ மற்றும் அவரது 21 வயது மகள் திலக்ஷனா ஆகியோரை கத்தியால் குத்திக் கொன்றதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதுவரை இந்த கொலைக்கான தெளிவான நோக்கம் கண்டறியப்படாத நிலையில் நிரோஷன் தொடர்ந்து தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்து வருகிறார். இலங்கையின் வடக்கு பகுதியில் போர்க்காலத்தில் வறுமையில் வளர்ந்த நிரோஷன் தனது 11வது வயதிலேயே வேலைக்கு சென்ற ஒருவராகும். 2018ஆம் ஆண்டு பெரும் பணம் செலவழித்து அகதியாக பாரிஸ் வந்த அவர் பல்வேறு உணவகங்களில் வேலை செய்து வந்துள்ளார். பின்னர் வைஜயஸ்ரீ குடும்பத்தினருடன் தங்கியவர்களுக்கு வீட்டு வேலைகளிலும் பண சேமிப்பு தொடர்பான விவகாரங்களிலும் உதவி செய்துள்ளார். இந்நிலையில் 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதியன்று வேலையிலிருந்து வீடு திரும்பிய வைஜயஸ்ரீயின் கணவர் தனது மனைவியையும் மகளும் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தூக்கத்தில் இருந்த போதே வைஜயஸ்ரீ 13 முறையும் மகள் மீது 30க்கும் மேற்பட்ட முறையும் கத்தியால் குத்தப்பட்டிருந்தது. சம்பவ இடத்தை சுத்தம் செய்ததற்கான தடயங்கள் இருந்த போதிலும் மகளின் நகங்களுக்கு அடியில் கண்டெடுக்கப்பட்ட நிரோஷனின் DNA ஆதாரம் இந்த வழக்கில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை தீவிரமடைந்த போது நிரோஷனின் மற்றொரு பக்கம் வெளிச்சத்திற்கு வந்தது. அவர் 2 பெண்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மேலும் அவர் மிரட்டி பணம் பறிக்கும் கும்பல்களுடன் தொடர்பில் இருந்தது தெரிய வந்துள்ளது. பணத்தகராறு அல்லது திலக்ஷனா மீதான ஈர்ப்பு காரணமாக இந்த கொலைகள் நடந்திருக்கலாம் என சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. எனினும் எதுவும் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. தான் குற்றமற்றவர் என்று தனது சகோதரி போன்றவர்களை எப்படி கொலை செய்வேன் என நிரோஷன் தொடர்ந்து வாதிட்டு வருகிறார். இந்நிலையில் குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டால் நிரோஷனுக்கு 30 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.